சேனல் நம்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம விற்பனை பதிவை என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜோடியாக இரண்டு தலையீத்து கிடாரிகள் விற்பனைக்கு பார்க்க போகிறோங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லு தானுங்க. ரெண்டுமே தலைச்சங்கிடாரிங்க. ஒரு 10 வருஷத்துக்கு நல்ல மாடாகுங்க. ரெண்டுமே எல்லா சுத்தமும் தெளிவான மாடுகளாக விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். பார்த்து அந்த மாடு பிடிச்சதுன்னா டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த ஜோடி மாடுகள் வந்து வாங்கிக்கலாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி பண்ணி கொடுக்குறவங்க. நீங்கள் உங்களுக்கு எந்த மாடு வேணும் தாராளமாக நீங்கள் வீடியோ தெரிவிக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நீங்கள் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே தலைச்சம் தானுங்க. ரெண்டுமே ரெண்டு பல்லு தானுங்க. ஜோடியாக ஒரு 32 லிட்டர் கறவைத்திறன் எடுத்துக்கலாங்க. 32 to 33 litre கறவைத்திறன் எடுத்துக்கலாங்க. ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மாதம் சனியாக இருக்குதுங்க. கன்று போகிறதுக்கு ஒரு 15 to 20 நாள் டைம் இருக்குதுங்க. ஒவ்வொரு மாடு தனித்தனியாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு அந்த கருப்பு வெள்ளை ஹெச்எப் மாட்டை பற்றி பார்த்துடலாங்க. இது வந்து ரெண்டு பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க. இது கன்று போகிறக்கு ஒரு 15லேருந்து 20 நாள் டைம் இருக்குதுங்க. கிடாரி பாருங்கள், மாடு நடையோட்டம் பாருங்கள் எப்படி நல்ல முகலட்சணங்க. உடம்பு நைஸு இலக்குங்க, எல்லாமே தெளிவாக இருக்குங்க. கன்று போகிறக்கு ஒரு 15 நாள் டைம் இருக்குதுங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு மடி வச்சுருக்குன்ட்டுங்க. இன்னுமே ஒரு 15லேருந்து 20 நாள் டைம் இருக்கிறங்காட்டி மாடு நல்லா செமக்க மடி வருங்க. மாடு நல்லா நெட்டு நீளங்க, நல்லா எலும்பு கணத்தில் நல்லா ஒரு குவாலிட்டியான கிடாரிங்க. ஒரு கருப்பு சட்டையில் ஒரு நாளைக்கு தலைச்சனுக்கு ஒரு 17 to 18 litre கறவை திறன் வர மாதிரி ஒரு கருப்பு வெள்ளையில் நல்ல ஒரு பெருவிட்டான கிடாரி வாங்கி வளர்த்தோன்னு நினச்சிங்கன்னா இந்த கிடாரி தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். ரெண்டே பல்லு தானுங்க. ஒன்று அடுத்தடுத்த இதுக்கு மாடு பெருசாங்க, கறவையும் கூடி கூடி வருங்க. அடுத்த கணக்கில் 20 லிட்டர் கண்டிப்பாக அசால்ட்டாக கறக்குங்க. இந்த கண்ணுக்கு கண்டிப்பாக ஒரு 17 to 18 litre கண்டிப்பாக கறக்குங்க. மாடு அடுத்த இதுக்கு மாடு இன்னும் பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. 5-6 ஈத்துக்கு வச்சுக்கலாங்க தாராளமாக. ரெண்டுமே தெளிவான பொருளுங்க. ரெண்டுமே இளம் பொருள். உங்களுக்கு ஜோடியாக வேணால் எடுத்துக்கோங்க. ஒரே டிரான்ஸ்போர்ட்டில் ஒரே வண்டி வாடகையில் ரெண்டு மாடும் ஓர்ஸாக எடுத்துக்கலாங்க. உள்ளவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி ஒரு மாடு வேணும்னாலும் தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த மாடை பொறுத்தவரைக்கு நல்லா கறக்கூடிய மாடுங்க. இன்னும் 10 நாள் போச்சுன்னா நல்லா நோட்டத்துக்கு வந்துக்கு மாடு. நல்லா மடி வைக்குங்க மாடு. மாட்டை பொறுத்தளவுக்கு இருக்கிற மடியெல்லாம் கணக்கே இல்லைங்க. இருக்கிறதுலே ஒரு கால்வாசி மடி தான் இருக்குதுங்க. இன்னுமே 15 to 20 நாள் டைம் இருக்கிறக்காட்டி மாடு பயங்கரமாக மடி வச்சுருங்க. இந்த மாடு பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி இந்த கருப்பு சட்டை மாட்டு ரெண்டு பல் கிடாரி வந்து வாங்கிக்கலாங்க. அதனால் தனித்தனி மேய்ச்சல், லேடிஸ் ஹேண்டில் பண்ணுறதுக்கு குணமுனா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. ஒரு 17 to 17 litre கறவை திறன் தாராளமாக கறக்குங்க. உங்கள் மாடு பிடிச்சதுன்னா தாராளமாக வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 76 ரூபா சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்கலாங்க. நல்லா கருப்பு சட்டையில் நல்லா பேட்சில் ரெண்டு பல்லில் அருமையான கிடாரிங்க. பாருங்கள், அடுத்து இன்னொரு கிடாரி இருக்குதுங்க. பாருங்கள், ஓர்ஸாக வேணாலும் ஜோடியாக வேணாலும் எடுத்துக்கோங்க. இல்லை செப்பரேட்டாக தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாங்க.
நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதுங்க, பாதுகாப்பான முறையில் ஏற்றி அனுப்பிவிட்ருங்க. உங்கள் இடத்துல வந்து தொகையை வண்டியிலையும் கூட கொடுத்துடலாங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் தாராளமாக நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாங்க. இரண்டாவதாக பார்க்கக்கூடிய இந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலைச்சங்கிடாரிங்க. நல்லா செம்புத்துக்காரியில் அருமையான கிடாரிங்க. நல்லா முகலட்சணம் பாருங்கள், சின்ன மூஞ்சியில் நல்லா ஜாதி பொறுப்பான கிடாரிங்க. ரெண்டு பல்லுக்கு கிடாரி ஓரளவுக்கு நல்லா சைஸ் இருக்குதுங்க. இன்னும் அடுத்த இதுக்கும் கிடாரியும் பெருசாகுங்க. இதுவும் கன்று போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 நாள் டைம் இருக்குதுங்க. கிடாரி நல்லா எலும்பு கணத்தில் நல்லா நெற்றி நீளமான கிடாரிங்க. நல்லா முகலட்சணம் இருக்குதுங்க. நல்லா ஜாதி பொறுப்பு இருக்குங்க. உடம்பு பாரு, நல்லா உடம்பு நைஸு, நல்லா இலக்கமான கிடாரிங்க. மாடு நல்லா கறக்கக்கூடிய கிடாரிங்க. ஒரு தலைச்சனுக்கு கண்டிப்பாக ஒரு 14 to 15 litre கறவைத்திறன் கண்டிப்பாக அந்த மாடு கறக்குங்க. அந்தளவுக்கு மாடு நல்லா ஜாதி பொறுப்பில் நல்லா மடிகாம் சுத்தல் இருக்குதுங்க. ஒரு 15 நாள் டு 20 நாள் டைம் இருக்கிறங்காட்டிங்க மாடு நல்லா மடி வச்சுக்கணுங்க. இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் போயிடுச்சுன்னா நல்லா மாடு நல்லா இன்னும் நோடத்துக்கு வந்துக்குங்க. உடம்பு நைஸ் இருக்குதுங்க, நல்லா இலக்கம் இருக்குதுங்க. மாடு 14 to 15 litre தலைச்சனுக்கு கறக்குங்க. அடுத்தடுத்து இது மாடும் கறவையும் கூடி வருங்க. மாடு பருவட்டாய்க்குங்க. அடுத்த கணக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பல்லில் ஒரு செம்புத்துக்காரியில் உங்களுக்கு சுழி சுத்தமாக ஒரு தெளிவான மாடாக தேவைப்பட்டுச்சுங்கன்னா இந்த மாடை தாராளமாக தேர்வு பண்ணுங்கள். இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 62,000 சொல்லிக்கிறோமுங்க. அந்த விலையை முன்ன பின்ன அனுசரித்து பண்ணி கொடுக்குறாங்க. 62,000 ரூபாய்ங்க. இரண்டு மாடுகளும் ஓர்ஸாக வேணால் எடுத்துக்கலாங்க, இல்லை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. எப்படி உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.